இந்த மழை வேற எப்போ வரான், எப்போ போறான், எப்போ ஐயோ, இது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த செருப்பை வேற போட்டுக்கின்னு பட்டாக் பட்டாக்குன்னு அடிக்கிறான் பின்னாடி. ஏதோ புயல் வருதுன்னானுங்க, என்னடா புயல் அது? ஏதோ பேருனா ஃபெங்கலா, ஃபெங்கல் செங்கல்னு. ஃபெங்கல் புயலும் ஏமாத்துது, பெண்களோட செயலும் நம்மளை ஏமாத்துது. மழை வருது மழை வருதுன்னு நேற்று நைட்டு தலையே வந்துட்டாரா, விடாமுயற்சி டீசரே விட்டாரா. யாரா நீங்க? ரெட் அலர்ட்டுன்றானுங்க, ஆரஞ்சு அலர்ட்டுன்றானுங்க. இல்லை வேற பொண்ணுங்க வேற கேட்குதுங்க, பிங்க் அலர்ட்னு போட சொல்லுங்க, இன்னும் ஆரஞ்சு எங்களுக்கு பிடிச்ச பிங்க் கலர்னு போட சொல்லுங்க, பிங்க் அலர்ட்னு ஒன்று விடுங்க அப்படின்றாளுங்க. மழை காலத்துல இந்த வானம் ஃபுல்லா ஒரே டோன்ல இருக்கிறானா, 1 மணி என்னன்னு தெரில, 12 மணி என்னன்னு தெரில, 3 மணி என்னன்னு தெரில, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் 6 மணி மாதிரி தான் இருக்குது. மணி இப்போ 1 ஆகுது. வானம் பாருங்களேன், ஈவினிங் 6 மணி மாதிரி அப்படியே தான் இருக்கிறான், ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. காலங்காத்தால இந்த பொங்கலை சாப்பிட்டோன்னையும் கண்ணு அப்படியே அண்டர்டேக்கர் மாதிரி போயிடும், அப்படியே ஒரு மாதிரி இருக்கும்.